அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் தஹஜ்ஜத் தொழுகைக்குன்னு ஒரு தனி சிறப்பான இடம் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்நாள் முழுக்கவே தஹஜ்ஜத் தொழுகையை தொழுதுருக்கிறாங்க, தொழும்படி ஏவி இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான முஸ்லீம்கள் பேணுதலாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு அமல் தான் இந்த தஹஜ்ஜத் தொழுகை. தஹஜ்ஜத் தொழுகையுடைய சிறப்புன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எல்லா சிறப்புகளுமே அதில் கவர் ஆகிடும். உதாரணமாக அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுதா அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்குறான், தஹஜ்ஜத் தொழுகையாளிக்கு நரகத்தை விட்டு பாதுகாப்பு கொடுக்குறான், தஹஜ்ஜத் தொழுகிறவுக்கு தஹஜ்ஜத் தொழுகிற மனுஷனுக்கு கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு கொடுக்குறான், அவருக்கு முகத்தில் ஒளியை கொடுக்குறான், மனசில் நிம்மதியை கொடுக்குறான், குடும்பத்தில் ஒற்றுமையை கொடுக்குறான், வியாபாரத்தில் பரக்கத்தை கொடுக்குறான். இந்த மாதிரி எந்த நன்மையான விஷயங்கள் நல் நல்ல விஷயங்களையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா எல்லா நன்மைகளுமே நமக்கு தஹஜ்ஜத் தொழுகை மூலமாக கிடச்சிரும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு அமல், ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான் இந்த தஹஜ்ஜத் தொழுகை. இந்த தஹஜ்ஜத் தொழுகையை நாம் சரியாக தொழுதோம், அதோட நிய்யத்திலிருந்து அதோட சரியான நேரத்தை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதோட நிய்யத்தில் இருந்து எப்படி நிய்யத்து வைக்கணும், அதுக்கான பிரத்யேக துவா என்ன, எல்லாத்தையுமே நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தஹஜ்ஜத் தொழுதோம் அப்படின்னா அந்த தஹஜத்துக்கு கிடைக்கிற கூலியே தனி. அதோட அந்த கூலி அந்த கூலியோட அளவை அந்தஸ்தை நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் தஹஜத்தை நமக்கு ஒரு சிறப்பான ஒரு அமலாக ஒரு அருட்கொடையாக கொடுத்துருக்குறான். அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல தஹஜத்துடைய நேரம் எப்போ தஹஜத் தொழுகிறதுன்னு பார்த்தோம்னா, அதாவதுங்க தஹஜத் தொழுகை ஆகுமாக்கப்பட்ட, அதாவது தஹஜத் தொழுகை தொழுகலாம் அப்படின்னா இஷா தொழுகைக்கு நம்ம உங்கள் பகுதியில் இஷா தொழுகைக்கு பாங்கு சொல்கிறாங்க இல்லையா, உதாரணத்துக்கு எக்ஸாம்பிளுக்கு எட்டு மணிக்கு பாங்கு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த எட்டு மணியிலேருந்தே நாம் தஹஜத் தொழுதுக்கலாம். அதோடைய முடிவு என்னென்னு எங்கன்னு பார்த்தோம்னா ஃபஜருக்கு நம்ம பகுதியில் பாங்கு சொல்லுவாங்கன்னா அந்த ஃபஜர்னாலும் நம்ம கொஞ்சம் சாதாரணமாக இருந்துடக்கூடாது. ஏன்னா உதாரணத்துக்கு நாலரைக்கு நம்ம பகுதியில் பாங்கு ஃபஜருக்கு பாங்கு சொல்கிறாங்க அப்படின்னா நாம் நாலு இருபத்தஞ்சுக்கு தஹஜத் தொழுதுக்கிட்டு இருக்கோம்னா அது அந்தளவுக்கு ஏற்றமானதாக இருக்காது. ஏன்னா எப்போவுமே நம்ம இந்த இந்த சஹர் நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த சந்திர கணக்கு நேரங்கள் சூரிய நேரங்கள்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏற்றமான ஒரு நேரம் த ஃபஜருக்கு கொஞ்சம் முன்னாடி சஹருடைய நேரம் வரும். சஹரு சஹரை கணக்கு வைக்கிறது ரொம்ப சிம்பிள் தான். அதாவது நம்ம பகுதியில் உங்கள் பகுதியில் ஃபஜருக்கு பாங்கு சொல்கிற நேரத்திலிருந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வச்சுங்க, அதான் சஹர். அந்த சஹருக்கு முன்னாடி வர நம்ம தொழுதுக்கலாம். அந்த சஹருடைய நேர நேரத்தோட தஹஜத் தொழுகைக்கான தஹஜத் தொழுது தொழுகிறதுக்கான நேரம் முடிஞ்சு போயிடும். இதில் இது வந்து ஆகுமாக்கப்பட்ட நேரம், தஹஜத் தொழுகைக்கான நேரம். இஷாவுக்கு பாங்கு சொன்னது இந்த இந்த சஹர் வர நம்ம பகுதியில் தொழுதுக்கிறது கூடும் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இந்த தஹஜத் தொழுகையுமே அதற்குன்னு ஒரு சிறப்பான நேரம் இருக்குது. தஹஜ்ஜத் தொழுகைக்குன்னே ரொம்ப ஏற்றமான ஒரு தனித்துவமான ஒரு நேரம் இருக்குது. அது என்ன நேரம்னு நம்ம பார்த்தோம்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இரவை மூன்றாக பிரித்து மூன்றாவது பகுதியில் தொழுகிறது. ஏன் அப்படி மூன்றாவது பகுதியில் ஏன் அதுக்கு தனி சிறப்பு இருக்குது தொழுகிறதுக்கு அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, என்ஜிலுல்லாஹி இலா ஸமாஇ துன்யா குல்ல லைலா ஃபயகூலு அனல் மலிக் மன் தல்லதி யதுஊனி ஃபஸ்தஜிபு லஹு. அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் அந்த மூன்றாவது பகுதியுடைய அந்த இரவோட கடைசி மூன்றாவது பகுதி நேரத்தில் முதல் வானத்துக்கு வந்து தன்னுடைய அடியாரை பார்த்து கேட்குறான். ஒவ்வொரு அடியார்கிட்டையும் என்கிட்ட துவா செய்கிறவங்க யாராவது இருக்கீங்களா, அந்த துவாவை நிறைவேற்றி கொடுக்குறேன் அப்படின்னு அல்லாஹ் இறங்கி வந்து தன்னுடைய அடியார்கள் கிட்ட ஒரு ஒரு வேண்டுகோள் வைக்கிறான்னு கூட சொல்லலாம். அப்போது அவ்வளோ ஒரு சிறப்பான அல்லாவுக்கு அல்லாவும் அடியாரும் ரொம்ப நெருக்கமாக இருக்கிற நேரங்கிறதுனால தான் அந்த மூன்றாவது பகுதியில் தஹஜ்ஜத் தொழுகிறது ரொம்ப ஏற்றமான ஒன்றா இருக்குது. சரி, அந்த மூன்றாவது பகுதி நம்ம எப்படி கணக்கு வைக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம பகுதியில் இப்போ எட்டு மணி எட்டு மணி டு இந்த நாலு மணி, அந்த த சஹர் நாலு மணி, இஷாக்கு பாங்கு எட்டு மணின்னு வச்சுங்களேன் உதாரணமாக. அதை மூணாக பிரிக்க வேண்டியது தான். அப்போ மூணாக பிரித்தா உதாரணமாக ஒன்றுன்னு வருதுன்னு வச்சுக்கோமே, ஒன்றரை மணி டு ரெண்டரை மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம்னு வைங்களேன். அப்போது ஒன்றரை ஒன்றைக்கு மேலே நாலு மணிக்குள்ளே உதாரணமாக அந்த சுபுவுக்கு முன்னாடி சஹருடைய நேரத்தில் நாலு மணிக்குள்ளே ஒன்று நைட்டு ஒன்றரை மணிக்கு மேலே அந்த நேரத்துக்குள்ளே தொழுது முடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஏற்றமான ஒரு நேரமாக இருக்கும் தஹஜ்ஜத் தொழுகிறதுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ தஹஜ்ஜத் தொழுகைக்கான நிய்யத்து பார்ப்போமே. தஹஜத்துக்கு நம்ம தொழுகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி நிய்யத்து வைக்கணும் அப்படின்னா, தஹஜத்துடைய நஃபிலான ரெண்டு ரக்காத்தை ஒவ்வொரு ரெண்டு ரக்காத்துக்குமே நம்ம நிய்யத்து வைக்கணும். தஹஜத்துடைய நஃபிலான ரெண்டு ரக்காத்தை கிபிலாவை முன்னோக்கி அல்லாவுக்காக தொழுகிறேன். தஹஜத்துடைய நஃபிலான ரெண்டு ரக்காத்தை கிபிலாவை முன்னோக்கி அல்லாவுக்காக தொழுகிறேன், அவ்வளோதான். தஹஜத்துடைய ரக்காத்துகள்னு பார்த்தோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு ரக்காத்து தொழுதுடணும். ரெண்டு ரக்காத்து அது அது அதிகபட்சமாக நம்ம நம்மளோட சக்திக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ தொழுகிறோமோ ரெண்டு ரெண்டு ரக்காத்து அவ்வளோக்கு அவ்வளோ சிறப்பு. நம்ம அடுத்து அந்த து தொழுது முடிச்சு துவா கேட்க போகிறதுக்கு நம்ம தொழுது அத்தனை ரக்காத்து தொழுக ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக கூடிக்கிட்டே போகும்னு கூட வச்சுக்கலாம். குறைஞ்சபட்சத்தை குறைஞ்சபட்சமாக ரெண்டு ரக்காத்து கண்டிப்பாக தொழுதாகணும். அல்ஹம்துலில்லாஹ். இதில் இந்த மாதிரி முறைகளை பேணி நேரத்தோடு அந்த சரியான நேரத்தை நம்ம தொழுது முடிச்சுட்டு நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் கண்டிப்பாக நம்முடைய துவாவை கபூலாக்குவான். அல்ஹம்துலில்லாஹ், ஆமீன். அதே மாதிரி இந்த துவாக்கள்லையும் தஹஜ்ஜத்துக்குன்னே ஒரு குறிப்பான சிறப்பான ஒரு துவா இருக்குது. அதுதான் என்ன துவான்னா, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இந்த துவாவை யார் தஹஜ்ஜத் தொழுதுட்டு இந்த துவாவை யார் கேட்குறாங்களோ அல்லாஹ் அந்த அடியான வெறும் கையோட திரும்ப அனுப்புறது கிடையாது.
இந்த துவாவை யார் தஹஜ்ஜத் தொழுதுட்டு கேட்குறாங்களோ அல்லாஹ் அவங்கள வெறும் கையோடு அனுப்புறதே கிடையாதுண்ணா. அல்லாஹு அக்பர். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு துவான்னு இந்த துவாவை நம்ம சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த நிய்யத்துலேருந்து அந்த நேரங்களை கவனிக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி தொழுதோம் அப்படின்னா அல்லாஹ் நம்முடைய தஹஜத்தை ரொம்ப பரிபூர்ணமாக ஏற்றுக்குவான் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் தஹஜத் தொழக்கூடிய பேணுதலுள்ள நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.